இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மகர ராசி அப்படிங்கிறது யாரையும் காப்பி அடிக்காத ஒரு ராசி. யாரு மாதிரி நான் இருக்க மாட்டேன், என்னுடைய வழி தனி வழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி தான். ஏன்னா இவங்களுக்கு நிறைய புதுவிதமான ஐடியாஸ், நிறைய புதுவிதமான கருத்துக்கள் இருக்கும். எல்லாரும் போகிற பாதையில் நம்மளும் போவோம் அப்படின்னு போக மாட்டாங்க. எனக்கான வழி தனியாக இருக்குது, நான் அந்த வழியில் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க போவாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் இந்த மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குணங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, உங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சூரியன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். சகோதரரால் அல்லது சகோதரியால் கொஞ்சம் பண விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த டைமு விட்டுருவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும். வீண் வம்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறார். வேலை செய்கிற இடத்துல அவ்வளவு உற்சாகம் இருக்காது. ஏண்டா வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். ஏன்னா இதுனா வரைக்கும் உங்களுக்கு வேலை செய்கிற இடம் அப்படி பிடிச்சிருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல உற்சாகம் இல்லாத மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எதிராக சில பேர்லாம் விரோதமாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய சுறுசுறுப்பு கூட இந்த டைம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி உங்களுக்கே தோணும். குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரம் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. பணத்தட்டுப்பாடும் சிரமமும் கொஞ்சம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வார்த்தையில் கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா இந்த டைமு கொஞ்சம் த தடிமனான வார்த்தையெல்லாம் பேசிடுவீங்க. அது உங்களுக்கு கெட்ட பெயர் வாங்கி கொடுக்குற மாதிரி அமைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத வகையில் நண்பர்கள் உங்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துரும். கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பண ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, கொஞ்சம் உடல் சோர்வு குறைந்த அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வர வராது. அவசரப்பட்டு எந்த காரியத்திலையுமே இறங்காதீங்க. அது தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், வேலை செய்கிற இடமாகட்டும், எதுலேயுமே அவசரம் காட்டாதீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பண செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகளை உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. செலவுகளுக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய இழப்பு எதுவும் வராது. ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். கையில் இருந்த பணமெல்லாம் இந்த டைமும் செலவாயிரும். கையில் நிறைய வருமானம் வர மாதிரி இருக்கும். ஆனால் க நமக்கு ஒரு செலவு அப்படின்னு வந்துச்சுன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த வாரமும் அப்படி தான் அமைய இருக்குது. அதனால் செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. தாராள மனசுன்னு சொல்லி எல்லாருக்கும் உதவி போய் நீங்கள் கடைசியில் பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தோடு எங்கேயாவது ஆலய தரிசனம் செய்வதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக இந்த வாரத்தில் நீங்கள் வலம் வருவீங்க. எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் முயற்சி பண்ணுவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு, பதினைந்து, பதினாறுல உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தர மாதிரி அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதற்கேற்ற வருமானமும் இருந்தாலும் கொஞ்சம் சிக்கனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிதாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையாது. இந்த வாரத்தை பொறுத்த பொறுத்த வரையிலும் தேவையற்ற செலவுகள் வ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன சண்டை சச்சரவு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா பெரிய சச்சரவு எதுவும் வராது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் நினைத்தபடி கரெக்டாக நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினம் தான். கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உங்களுடைய பிள்ளைங்க மூலிமா ஒரு அளவுக்கு பண வரவு இந்த வாரத்தில் இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா, அதாவது வரன் தேடுற முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஓரளவுக்கு சரியாகும் என்றாலும் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நீண்ட நாட்களாக பிள்ளைகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சுப செய்தி இந்த வாரத்தில் வரும். அலுவலகத்தில் கூட இது நாள் வரையிலும் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். மனதில் ஒரு விதமான உற்சாகம், புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு உற்சாகமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ஒரு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் உங்களுடைய முயற்சி அனைத்தையுமே வெற்றியாகிற இடத்துல இருக்கிறார். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறுவீங்க. இதுவரை உங்களுக்கு இருந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனையும் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். ஏன்னா வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செய்தி இந்த வ வருகின்ற வாரத்தில் நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்குக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே நிதானமாக செயல்படக்கூடியவங்க, நினைத்ததை சாதிக்கும் வரை போராடக்கூடியவங்க இந்த துருவ திருவோணம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ராகும் சூரியனும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு வெற்றியாக்கிற இடத்துல இருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு உயரும். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துற இடத்துல இருக்கிறார். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் கூட நல்ல ஒரு லாபத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். எப்போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வயதானவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல பக்கபலமாகவும் இருக்கும். உங்களுக்கு இருக்கிற பெரிய நல்ல மனசே என்னென்னா மற்றவங்களுக்கு உதவுறது. அது வயதானவங்களுக்கு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இன்றைய ஏழு நாட்களும் செவ்வாயால் இதனால் வரையிலும் ஏற்பட்ட நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. நினைத்த வேலை கரெக்டான டைமில் செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டும் நீங்கள் பெறுவீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக வாங்க நினைத்த ஒரு பொருளை இந்த வாரத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கையில் கொஞ்சம் பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுவதனால வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துலேயும் கொஞ்சம் நிம்மதியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.